எவ்வளோ வஞ்சிரம்? மீன் இப்போ வருதா? போட்டுக்கு யாரும் போகலண்ணா? ஆ, இல்லை, இதுக்கு போகிற வலைக்கு போகிறாங்களா?
காலையில ஒரு வலை ஒரு நூறு மணி போனாங்க. மற்றவங்க
எவ்வளோ நண்டு இது? கூறு நண்டு 50 ரூபாயா? என்ன நண்டு இது? ஏரி நண்டா? ஆ, ஆற்று நண்டா? அதான். வாழை மீன்? கடம்பா எவ்வளவு?
ஏப்பா பெரிய ரகத்துக்கா என்ன போட்டோ அப்படியே போடுறேன். எடுத்துக்கோ 200.
இறா நிறைய. என்னக்கா?
நண்டே ஓடல இன்னைக்கு.
நண்டே ஓடலையா?
ஓடல, அப்படியே இருக்குது.
கீழே விட்டால் ஓட போகுது.
சனிக்கிழமை எப்பவுமே விற்றுட்டு போயிடுவேன்.
ஆ.
போன வாரம் ஒரு நண்டு இல்லை.
ம்.
இந்த வாரம் நண்டு இருக்கு, ஜனங்க வரல.
யாரும் வரலையா? நண்டு வாங்குறதுக்கு ஆள் வரலையா?
அதனால் ஞாயிற்றுக்கிழமை ஓடும்.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே ஓடுமே.
ஆ,
அதான் பெரிய நண்டாக இருக்குக்கா. எவ்வளோக்கா கிலோ இது?
ஒரு கிலோ 600 ரூபாப்பா.
600?
ஆ,
ம்.
என்னப்பா நண்டு வேணாம்?
1.5 கிலோ இருக்கணும் ஒரு நண்டு.
அப்பா நீ சென்னைக்கு தான் போகணும். இங்கெல்லாம் நண்டெல்லாம்.
ம். ஒரு நண்டு 1.5 கிலோ இருந்தால் வாங்குவார்.
அம்மா 220 ரூபாம்மா ஒரு கிலோ.
கிலோ 220?
ஒரு கிலோ.
கடம்பா.
இது கடமான்ற ஓடு, பெரிய கடமா வருதுல்ல, அதுடைய ஓடு.
ஆமாம், இப்படி தான் இருக்குமா அது?
அதுடைய ஓடு.
காட்டுங்க. என்ன பண்ணுவீங்க இதை?
இது பாஸ்போர்ட்டில் வாங்குறாங்கல்ல, இங்கேருந்து வாங்கி ஒன்று ரெண்டு சேர்த்து அதை எடுத்துன்னு போவாங்க மொத்தமாக.
இது இல்லை, எதுக்கு பயன்படுது இது?
இது ஒரு மருந்துக்கு, ஒரு புறா வளர்க்குறாங்க, லவ் பேர்ட்ஸுக்கு, கண்ணாடி தொடிக்க, இதுக்கெல்லாம் தேவைப்படுறது.
ஆ, லவ் பேர்ட்ஸுக்கு கொடுக்குறாங்க. ஆ ஆ.
வஞ்சிரம் இருக்குது, கங்கரம் இருக்குது, தேங்காய் பாறை இருக்குது, சீலா இருக்குது, வாழை இருக்குது, பொறுக்கு இருக்குது, பெரிய இருக்குது.
ம். போட்டு போகிறாங்களா? போட்டு போகிறாங்களா இப்போ? கடல் போகிறாங்களா?
அதுதான் இன்னைக்கு தான் போனாங்க, நேற்று இன்னைக்கு தான் போனாங்களாம்.
அவ்வளோதானா?
சைட்
நாங்கள் நீ தானே வந்தோம்.
அப்படியா?
நேற்று வந்து நான் மீன்லாம் வாங்கிக்கிறோம்.
எவ்வளோ வாழை? எவ்வளவு?
வாழை 300 ரூபாய்.
450 ரூபா, வஞ்சிரம் 800 ரூபா.
வஞ்சிரம் 800. பார்க்குறேன், என்னென்ன மீன்லாம் இருக்குது பார்க்குறேன்.
பாறை இது என்ன மீன் இது? பாறை, தோல் உரிக்கிற பாறையா அது? எவ்வளோ இது கிலோ?
நல்லா இருக்கும். கிலோ 250.
250ஆ?
பட்டானா 2 கிலோ பட்டா.
அது என்ன துள்ளு மீனா அது?
ஆ, துள்ளு.
என்ன மீன்? ஆ, துள்ளா? அது என்னது கருப்பாக இருக்குது?
நண்டு.
நண்டு.
ஆறு.
நண்டு கொடுக்க மட்டும் தான் இருக்குது.
துள்ளு இப்போ பிடிச்சி எடுத்துன்னு வரியாம்மா? எங்கே எடுத்துன்னு வர? வாங்கினியா?